இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் நூற்று பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. அனைத்தையும் படைத்துருவாக்கி நம் வாழ்வை நாள்தோறும் வழிநடத்தும் நம் தகப்பன் இன்றைய நாளையும் எங்களை காணும்படியாக கிருபை செய்திருக்கிறார். அதுக்காக நாம் அவருக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லுவோமா? சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் ஆண்டவருடைய நன்மை ஒருபோதும் மாறாது. நாங்க எங்களுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் வியாதிகளையும் நினைச்சு புலம்பி வேதனைப்படுவதை விட ஆண்டவர் அதற்கு மேலாக அநேக நன்மைகளை செய்திருக்கிறார், செய்து கொண்டும் வருகிறார். ஏன் நாம் அவைகளை நினைச்சு சந்தோஷப்படக்கூடாது, அவருக்கு நன்றி செலுத்தக்கூடாது? என்று நாங்க சுவாசிக்கிறோம், நடக்கிறோம், நம்பிக்கையுடன் நாளைய நாளை எதிர்பார்க்கிறோம் என்றால் அதுவே ஆண்டவருடைய சித்தம், அவருடைய ஆசிர்வாதத்தின் அடையாளம். நன்றியுடன் வாழும் மனம் அமைதியையும் மகிழ்ச்சியையும் தரும். சிறிய ஆசிர்வாதமாக இருந்தாலும் அதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அருமையான குடும்பத்தை அவர் தந்திருக்கிறார், நல்லதொரு வேலையை தந்திருக்கிறார். உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை, இப்படியாக சின்ன சின்ன விஷயங்களையும் அவர் எங்களுக்காக பார்த்து பார்த்து செய்கிறார். காரணம், அவர் உண்மையுள்ளவர், எங்களோட மேல் அதீத அன்பு கொண்டவர், எங்களுக்காக எதையும் செய்யக்கூடியவர். ஆகவே இவைகளை மனதில் கொண்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருப்போம். ஒவ்வொரு நாளையும் நன்றியுடன் தொடங்கி நம்பிக்கையுடன் வாழ பழகுவோம். ஆண்டவர் நல்லவர், அவருடைய கிருபையும் அன்பும் என்றும் எப்போதும் மாறாதது. ஆமேன்.